Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி prasadam ரெசிபி தான். கந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்க முருகனுக்காக நிறைய விதமான பிரசாதங்களை படைப்பாங்க. அதில் ரொம்பவே முக்கியமான கோதுமை பாயாச ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப எளிமையாகவும் ரொம்ப ருசியாகவும் இருக்கும். இந்த பாயசத்தை எப்படி செய்யலான்றதை ரொம்ப டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம கோதுமை ரவை எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி கால் கப்பு அளவுக்கு கோதுமை ரவை எடுத்திருக்கேன். இது நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஏதாவது ஒரு கப்பு எடுத்திங்கன்னா அதையே மற்ற எல்லா அளவுக்கும் வச்சுக்கோங்க. இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் நீங்கள் எந்த கப்பில் ரவை அளந்தீங்களோ அதில் முக்கால் கப்பு அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு அதையும் நீங்கள் வேக வைக்கணும். அதுக்காக நான் ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேங்க. இப்போ இது நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம இது ஒரு பத்து நிமிஷம் ஊறிடுச்சு இல்லையா கோதுமை ரவை, இதை வந்து நம்ம குக்கரில் வேக வைக்க போகிறோம். இப்போ இதில் டூ கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றணும். மெஷர்மெண்ட் கப்பு உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா two fifty M L measurement cup இருக்கு இல்லையா, அதில் ரெண்டு கப்பு ஊற்றிக்கோங்க. இல்லைன்னா ஐநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. எப்பயும் நம்மகிட்ட வந்து நூறு கிராம் உலக்கு இருக்கும் இல்லையா, நம்ம அரிசி அளந்து நம்ம சாதம் வடிக்க வைப்போம். அந்த நூறு கிராம் உலக்கில் அஞ்சு கப்பு ஊற்றுனீங்கன்னா ஐநூறு எம்எல் வந்துடும். இப்போ இதில் ஒரு மூணு விசில் வரட்டும், நல்லா வெந்துடும் நம்மளுக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஜவ்வரிசி வேக வச்சோம் இல்லையா, இப்போ பாருங்கள் நல்லா வெந்திருக்கு. ஜவ்வரிசி வேகும் போது நீங்கள் அப்பப்போ மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இப்போ இதில் வந்து நான் டூ ஃபிஃப்டி எம்எல் அளவுக்கு பால் ஊற்றிக்கிறேன். நம்மளுடைய மெஷர்மெண்ட் கப்பு இருக்கு இல்லையா, அதில் நான் ஒரு கப்பு பால் ஊற்றிக்கிறேன். பாலை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்பப்போ நீங்கள் கிளறி விட்டுட்டே இருக்கணும். இந்த பால் நல்லா பொங்கி வரணுங்க. ஒரு அஞ்சு ஆறு நிமிஷத்துலேயே நல்லா வந்து பொங்கி வந்துடும். ஃப்ளேம் வந்து மீடியம்லேயே வச்சுக்கோங்க, ஹையில் வச்சுக்காதீங்க. இப்போ பாருங்கள் பால் நல்லா பொங்கிருச்சு. இப்போ முக்கியமாக நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம எந்த கப்பால் கோதுமை ரவை அளந்தோமோ அதே கப்பில் ஒரு கப்புக்கு பவுட்ரு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போ எதுக்காக நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ண சொன்னேன்னா, நல்லா கொதிக்கும் போது நீங்கள் வெல்லத்தை சேர்த்திங்கன்னா உங்களுடைய பால் வந்து திரிஞ்சு போயிடும். அதுக்காக தான். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் ஃப்ளேமை மீடியமாக தான் வைக்கணும், ஹையில் வைக்க வேண்டாங்க. ஒரு அஞ்சாறு நிமிஷம் இது நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். இப்போ வாங்க நம்மளுடைய ரவை நல்லா விசில்லாம் அடங்கி ரெடி ஆயிருச்சு. இப்போ உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் நல்லா மலர்ந்து பக்குவமாக வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு நல்லா குலைவாக வெந்திருக்கணுங்க நம்மளுடைய கோதுமை ரவை. இப்போ நம்ம பாயசத்தில் சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ளேம் வந்து இப்போவும் மீடியம்லேயே இருக்கட்டுங்க, ஹையில் வைக்காதீங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து இதில் நான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மில்க் மேடு சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். எதுக்காக மில்க் மேடு சேர்க்குறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இன்னும் நல்லா க்ரீமியாக சூப்பராக இருக்குங்க நம்மளுடைய கோதுமை பாயாசம். கம்ப்ளீட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் ஃப்ளேமை நல்லா ஹையில் வச்சுக்கோங்க. அப்பப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அடியில் நம்மளுக்கு ஒட்ட ஆரம்பிச்சிரும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நல்லா கொதி வந்துடும். இந்த மாதிரி நல்லா கொதிக்கும் போது கடைசியாக ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து முந்திரியும் திராட்சையும் நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் இப்போ சேர்த்துறேங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கோதுமை பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. ரொம்பவும் சிம்பிளாகவும் ருசியாகவும் இறைவனுக்கு ரொம்ப பிடிச்சமான இந்த பிரசாதத்தை கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.